சங்கர. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்திருத்தல் தானே. நாம் அறிந்த குரு, லோககுரு, ஜெகத்குரு காஞ்சி பரமாச்சாரியார், நடமாடும் தெய்வம். அவர் நமக்கு என்றும் நம்மை வழிநடத்தி அருள்பாலித்துக் கொண்டிருப்பவர். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குருவந்தனத்திற்கு உகந்த நாள். இப்போ குரு நாள் அப்படின்னாலே வியாழக்கிழமை அன்னைக்கு எல்லா இடங்கள்லையும் அவங்க குருநாதரை வழிபடுவதற்கு ஏற்ற நாளாக அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அனுசத்தின் அனுக்கிரகம் இங்கே மகா பெரியவருக்கு ஒரு கோயில் அமைத்து, ஏற்கனவே இங்கே ஆயிரம் நாட்களுக்கும் மேலாக இந்த அக்ஷய பாத்திரம் ட்ரஸ்ட் மூலமாக யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே. மகா பெரியவர் யாராவது போய் சனாதன தர்மம் என்னன்னு கேட்டா இந்த இதை சொன்னா போதும், இதுதான் சனாதன தர்மம். நமக்கு வந்து இந்த சனாதன தர்மத்துக்கு குருநாதரா இருக்கிறவங்க காஞ்சி மகா பெரியவங்க. அவங்களுடைய தெய்வத்தின் குரல் அது படிச்சாலே நமக்கு அவங்க பேசுற மாதிரி இருக்கும். நம்முடைய சனாதன தர்ம தர்மத்தினுடைய மகிமையை அவர் ஒரு வாழும் உதாரணமாக இருந்து நமக்கு மகத்துவத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். அவருடைய அந்த அடிச்சுவட்டில், அந்த பாதை எப்பவுமே குருவினுடைய திருவடி மிகவும் மகத்துவம் வாய்ந்தது. குரு பாதுகா பூஜை, ராமனுடைய பாதுகையை வைத்துத்தான் இந்த நாட்டையே ஆண்டான் பரதன். பாதுகைக்கு அவ்வளவு பெரிய மகத்துவம். திருக்குறள்ல கடவுள் வாழ்த்து பத்து பாடல் இல்லைங்களா? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அதுக்கு அடுத்தது வரக்கூடிய எட்டு பாடலுமே திருவடி பெருமை தான் பேசும். வேண்டுதன் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு எல்லாம் அடி சேர்ந்தார் இல்லையா? திருவடி பெருமை மிகவும் பெரியது. சிக்கன பிடித்தேங்கிறார் மாணிக்க வாசக பெருமான். அது மாதிரி அவருடைய திருவடியை நம்ம பிடிச்சிக்கணும். அதனாலதான் அந்த பாதுகை பூஜை, அந்த பாதுகைக்கு பூஜை, பெரியவருக்கு பூஜை. அதுவும் இந்த குருநாள் அன்னைக்கு சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு மிகப்பெரிய திருப்பணியும் அவர் துவக்கியிருக்கார். அவருக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு. இதையெல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய அந்த பாக்கியம் மகா பெரியவருக்கு ஒரு ஆலயம் அமைக்கக்கூடிய அந்த திருப்பணியும் செய்து கொண்டிருக்கிறார். நாமும் இந்த குரு சேவையிலே அனைவரும் பங்கெடுப்போம். இந்த மதுரை மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் மிகப்பெரிய நன்றியும் பாராட்டியும் தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா கடந்த வாரத்திலே இங்கே நடைபெற்ற முருக பக்தருடைய மாநாடு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை, எழுச்சியை, ஏற்படுத்தி இருக்கிறது. எல்லாரும் அதை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. ஆதரிச்சு பேசுறவன் பேசுறான், எதிர்த்து பேசுறவன் பேசுறான், இன்னும் பேசிட்டு இருக்கட்டும். பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்க ஆசீர்வாதத்துல தான் இதெல்லாம் ரொம்ப சிறப்பா நடந்தது. அவருடைய சீடர் தான் எங்க ஐயா வீரத்துறவி ராமகோபால்ஜி, பெரியவருடைய சீடர். வீரத்துறவி ராமகோபாலனுடைய கனவு இங்கே இந்த மதுரையிலே நனவாகி இருக்கு. இனி எல்லாம் நம்முடைய ஆன்மீகத்திற்கு, நம்முடைய சனாதன தர்மத்திற்கு இனி யாரும் நம்மளை ஏளனப்படுத்தி பேச முடியாது. இனி யாரும் நம்முடைய இடத்துக்கு வந்து சொந்தம் கொண்டாட முடியாது. இது சிக்கந்தர் மலை அப்படிலாம் சொல்லக்கூடாது, தப்பு. நம்முடைய நாட்டுல அந்த மாற்றங்கள்லாம் இப்ப உருவாகிட்டு இருக்கு. அதுல குறிப்பா தமிழ்நாட்டுல அந்த மாற்றம் உருவாகணும். ஏன்னா இங்கதான் இந்த சனாதன எதிர்ப்பு, சங்கரமட எதிர்ப்பு, பிராமண எதிர்ப்பு, வெறுப்பு, இந்த பிரச்சாரம் எல்லாம் நடந்துகிட்டே இருக்கு. அதையெல்லாம் சரி செய்யணும் அப்படிங்கிறது தான் அந்த நோக்கத்துல தான் அந்த மாநாடு தன்னெழுச்சியா நடைபெற்ற மாநாடு. பக்தர்களா எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டாங்க. அது அரசியல் கட்சி மாநாடு கிடையாது, அதுல அரசியல் இல்லை, ஆன்மீகம் தான். ஆனா ஆன்மீகம் அப்படிங்கிறத அவங்க ஒரு மதவாதமா நம்மளை திசை திருப்பதற்கு முயற்சி பண்றாங்க. ஆனா அந்த முயற்சி இனி வெற்றி அடையாது. அதனால இங்க வந்து அந்த நிகழ்ச்சி வெகு சிறப்பாக பெரியவங்களுடைய அருளோடு, அன்னை மீனாட்சியினுடைய கருணையோடு திருப்பரங்குன்றம் முருகன் ஒரு மிகப்பெரிய எழுச்சியை தமிழகத்திற்கு கொடுத்திருக்கிறார். அது வந்து அதை நம்ம தொடர்ந்து கொண்டு போகணும். அந்த ஹிந்து ஒற்றுமை, சனாதன தர்மத்தை பாதுகாக்கணுங்கிற எண்ணம், இதையெல்லாம் நம்ம தொடர்ந்து கொண்டு போயிட்டே இருக்கணும். நிறைய குழப்பங்கள் ஏற்படுத்துவாங்க. திருச்செந்தூர் முருகன் கோயில்ல ஒரு பெரிய கும்பாபிஷேக நிகழ்வு நடக்குது. அது தமிழ்ல தான் நடக்குது, காலங்காலமா நடக்குது. தமிழ் வேற சம்ஸ்கிருதம் வேற கிடையாது, எல்லாம் ஒண்ணுதான். ஆனா இப்ப அங்க வந்து அவங்க நோக்கம் என்னன்னா, அந்த சனாதன தர்மத்துல தான் குழப்பத்தை ஏற்படுத்தணும், அதை திட்டணும், அதை பேசணும், அதுல குழப்பத்தை உருவாக்கணும், இப்படியெல்லாம் முயற்சி எடுப்பாங்க. நம்முடைய தமிழ் என்பது தாய்மொழி. நம்முடைய தமிழ் என்பது இறைவனை பாடுவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு அற்புதமான மொழி, ஆன்மீக மொழி. சம்ஸ்கிருதம் அப்படிங்கிறது அது ரொம்ப பெரியவங்க தான் சொல்லுவாங்க, சாஸ்திர மொழி சம்ஸ்கிருதம். தமிழ் தோத்திர மொழி, தாய்மொழி தோத்திர மொழி. சாஸ்திரம் வேற, தோத்திரம் வேற. சாஸ்திரத்துல பண்றது சாஸ்திரத்துல தான் பண்ணணும். கும்பாபிஷேகம் பண்றது அது மந்திரங்கள். மந்திரங்களுக்கு மொழி கிடையாது. மந்திரங்கிறது ஒலி, துவனி. பீஜாட்சர மந்திரங்களை நீங்க எப்படி மொழி மாற்றம் செய்ய முடியும்? சும்மா வேணும்னே பண்றது இதெல்லாம். தேவாரம், திருவாசகம், நம்முடைய பன்னிரு திருமுறைகள் அங்கே ஒலிக்க இருக்கிறது. ஆனா ஏதோ நம்ம கோயில்ல நம்ம கும்பாபிஷேகத்துல தமிழே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய் பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்காங்க. அர்ச்சகர்கள்லாம் சிவாச்சாரியார்லாம் ஏதோ தமிழ்லயே பேசாத மாதிரி சும்மா அப்படி ஒரு கதை. தமிழே எங்கிருந்து வந்தது? நம்ம சிவபெருமான்கிட்ட தானே தமிழ். சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தது தானே. இந்த பூமியே சங்கிகளின் பூமி தான். முருகப்பெருமான் இரண்டாம் தமிழ் சங்கத்துக்கு தலைவர், சிவபெருமான் முதல் சங்க முதல் தமிழ் சங்கத்துக்கு தலைவர். தமிழ் சங்க தலைவர்களே இவங்க தான். இது மாதிரி நாத்திகர்களும் பிற சமயம் சார்ந்தவர்களும் ஏதாவது குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சிப்பாங்க. அதுக்கெல்லாம் பலியாயிடக்கூடாது. ஆ தமிழ்ல பண்ணணும், ஏன் தமிழ்ல பண்ணா என்ன? பெரியவங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, புரியுதுங்களா? இதை வந்து நம்ம இப்ப பல்லு விளக்குறது, தமிழ்ல பல்லு விளக்குன்னா என்னது? கிரியை அது, புரியுதுங்களா? அதனால இது கும்பாபிஷேகமா இருக்கலாம், கிரகப்பிரவேசமா இருக்கலாம், அதுக்குன்னு ஒன்று வச்சிருக்காங்க.